தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் ஐந்து கொலைகள் நடப்பதாக தெரிவித்துள்ள anbumani ramadoss, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் லட்சணமா என வினவியுள்ளார். கொலைகளை தடுப்பதிலும் துப்பு துலக்குவதிலும் தமிழக காவல்துறை மிக மோசமாக செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கொலை மற்றும் கொள்ளைகள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற கொலைகளின் எண்ணிக்கை குறித்து அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் வெளியாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிந்தைய நான்கு ஆண்டுகளில் ஆறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு படுகொலைகள் நடைபெற்றிருப்பதாக மாநில குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்திருக்கிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் நான்கு புள்ளி ஐந்து நான்கு கொலைகள் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலைகளின் எண்ணிக்கை இந்த அளவுக்கு அதிகரித்திருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து கொடூர கொலைகள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்து வினா எழுப்பும் போதெல்லாம் தமிழ்நாட்டில் கொலை குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதாக தோன்றினாலும் உண்மையில் குற்றங்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது என்றும், முந்தைய ஆட்சியுடன் ஒப்பிடும்போது திமுக ஆட்சியில் கொலைகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவு என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறி வருகிறார். ஆனால் உண்மை நிலை அதற்கு மாறாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் அந்த ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பது என கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு படுகொலைகள் நடந்துள்ளன. முதலமைச்சரின் கூற்றுக்கு மாறாக முந்தைய ஆட்சியுடன் ஒப்பிடும்போது திமுக ஆட்சியில் கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. முந்தைய அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று மூன்று, இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று அறுபது, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஐந்து என ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு படுகொலைகள் நிகழ்ந்துள்ளன. அதிமுக ஆட்சியில் நிகழ்ந்ததை விட திமுக ஆட்சியில் நூற்று இருபது படுகொலைகள் அதிகமாக நிகழ்ந்துள்ளன. சராசரி அடிப்படையில் பார்த்தால் அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் ஆண்டுக்கு முப்பது படுகொலைகள் அதிகமாக நடந்திருக்கின்றன. விழுக்காட்டின் அடிப்படையில் பார்த்தால் அதிமுக ஆட்சியின் முதல் நான்கு ஆண்டுகளை விட திமுக ஆட்சியின் முதல் நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இரண்டு விழுக்காடு கொலைகள் அதிகமாக நடந்திருக்கின்றன. திமுக ஆட்சியில் உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் கொலைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்க வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியில் கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் செல்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்குலைந்து வருகிறது என்பதற்கு திமுக அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தான் சான்றாகும். கொலை வழக்குகளில் கடுமையான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதாக திமுக அரசு கூறுகிறது. அதிலும் உண்மை இல்லை. கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரை படுகொலை செய்தவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சேமலை கவுண்டன் பாளையம் கிராமத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட வழக்கிலும் இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இந்த பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டே செல்கிறது. கொலைகளை தடுப்பதிலும் துப்பு துலக்குவதிலும் தமிழக காவல்துறை மிக மோசமாக செயல்பட்டு வருகிறது. குற்றங்களை தடுப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கொலைகளையும் கொள்ளைகளையும் தடுக்க முடியாமல் திணறி வருகிறது. இதற்கு காரணம் திமுக அரசின் செயல்திறனற்ற தன்மைதான். தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு குற்றங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.